அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப பழமையான, அதே சமயத்தில் ரொம்ப பலன் தரக்கூடிய, அதிகபட்ச பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்களை இவ்வளவு நாள் கஷ்டப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க, உங்களை காதலுடைய உங்களுடைய காதலை ஏற்றுக்காமல் உங்களை அலட்சியப்படுத்தினவங்க, அல்லது காதலிச்சுட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க, திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி திருமணம் செய்யாமல் ஏமாத்தினவங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, இப்படி பல விஷயங்களுக்கு நீங்கள் இந்த எந்திரத்தை பயன்படுத்தலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் நல்ல பலனாக தரக்கூடியது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முடிந்த அளவுக்கு காலை நேரத்தில் பண்ணால் நல்லாயிருக்கும். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு முப்பது நிமிட நிமிடங்கள் வேலை தான் இது. வெறும் தேர்ட்டி செகண்ட்ஸ் தான், முப்பது வினாடிகள். முப்பது வினாடிகள் போதும். இதில் நீங்கள் ஈஸியாக ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம். முப்பது நிமிடங்கள் இல்லை, முப்பது வினாடிகள். ரொம்ப எளிமையான சிம்பிளான ஒரு வசிய முறையை நான் வரைஞ்சி காமிக்க போகிறேன். அதே மாதிரி நீங்களும் வரைஞ்சிக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு இம்மிடியட் ரிசல்ட் கிடைப்பதற்கு கூட உண்டான வாய்ப்புகள் கூட சில பேருக்கு அதிகம். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். சில பேருக்கு டவுட் இருக்கும், அவர் வெளியூரில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்கார், எங்கே இருந்தாலும் பண்ணலாம். உங்கள் அருகிலே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அருகிலே இருந்தாலும் நல்லது, அப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்கள தொடாமலே நீங்கள் எளிதாக அவரை நீங்கள் வசியம் செய்து கொள்ளலாம். பிரிந்த உங்களுடைய காதலன், காதலி, நண்பர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி, அல்லது ஒன்றாக இருந்து கொண்டே அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை சச்சரவு வருதுனாக்கா இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்போது எப்படி வரையுதுன்னு நான் காமிச்சிடுறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைங்க. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எனி கலர் பேனா, எந்த கலர் பேனா இருந்தாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு கோடு போடுங்க. இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு. இப்போ ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் இரண்டு, அதுக்கப்புறம் இருபது, அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எட்டு. இரண்டு இருபது முப்பத்தி ரெண்டு எட்டு. இந்த இடத்துல பதினாலு போடுங்க. இந்த இடத்துல இருபத்தி ஆறு போடுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு இருபது முப்பத்தி ரெண்டு எட்டு பதினாலு இருபத்தி ஆறு. இதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டுடணும். பின்பக்கம் பெயர்கள் எழுதணும். முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் எழுதுங்க. அம்மா தே பெயர் தெரிஞ்சால் போடலாம், இல்லை அம்மா பேர் தெரியாதாக்கா அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க பேர் போடுங்க. அம்மா பேர் தெரிஞ்சிருந்தாக்கா ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹவ்வா அப்படின்னு கூட போடலாம். ஹவ்வா அப்படின்னு கூட போடலாம். இங்கே உங்களுடைய பேரை போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இந்த எந்திரத்துக்கு நடுவில் ஒரு சிட்டிகை சர்க்கரை போடுங்க. சர்க்கரை வெள்ளைச்சீனி சர்க்கரை போட்டு நல்லா மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்ச அப்புறம் டேப் போட்டு சுற்றுங்க, அல்லது நூல் நூல் கூட யூஸ் பண்ணலாம். எனி கலர் நூல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சுற்றின அப்புறம் இதை நீங்கள் பூ பூக்கிற செடியாக பார்த்து அதுக்கு கீழே புதைக்கணும். பூ பூக்கிற செடி, செம்பருத்தி செடி, அரளி செடி, மல்லிகைப்பூ, பூ பூக்கிற செடி எதுவாக இருந்தாலும் அதுக்கு கீழே இதை புதைச்சிருங்க. இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு வாட்டி பண்ணாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் பண்ணுங்கள். அப்படி முடியாதவங்க எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். புதைக்கிறது எந்த டைமில் வேணும்னாலும் புதைக்கலாம். இடம் தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள். நீங்கள் பண்ணதை வெளியே சொல்லாதீங்க. அப்போ தான் இதற்குண்டான பலன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.